அங்கே போனதும் நாம இங்கே ஏதோ ஏற்றி விட பிளான் பண்ணுறாங்க. இங்கே என்ன ஏற்றி விட பிளான் பண்ணுறாங்க?
மச்சான், ஆல் the best.
கீழே பாரு, கீழே பாருங்க. ஜெண்டா ஜெண்டா.
இது என்னதுடா?
டேபிள்லையும் பாரு, டேபிள்லையும் பாரு.
ஆறா பக்கம் ஜெண்டா போட்டிருக்காங்க. அசிங்கப்படுத்துறாங்க கோபாலா.
திருட்டுக்கிட்டு தான்.
இதெல்லாம் வெறும் கயிறா கட்டுறாங்க.
வெறும் கயிறுலயே தொங்கிட்டு இருப்ப நீ.
நம்ம உட்கார சேரங்க.
உட்கார சேர்லாம் கிடையாது, தொங்கு.
அப்புறம்?
இப்படி இடுத்து இல்ல, சும்மா வெறுப்பேத்துறவன்.
அதானே பார்த்தேன்.
இல்ல, இப்படி இப்படி தானே ஹேங் பண்ற மாதிரி இருக்கும். இப்படி இப்படி இருப்பான் மாப்பிள்ள.
ஓ, இங்கேருந்து அங்கே போவோமா? இல்லை, அங்கேருந்து இங்கே வருவோமா?
ரெண்டு.
இப்படி இதுல சேஃப்டி போட்டு இதுல உங்களை ஃபிட் பண்ணிடுவோம். மேல அதுக்கு சேஃப்டி கொடுத்து உங்களை செட் பண்ணி அந்த எட்ஜில இருந்து அங்கிருந்து
தள்ளி விட்டுருவோம்.
கிறுக்கு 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 கிறுக்குன்னு வருவேன். எப்படி கிறுக்கு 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 கிறுக்குன்னு கிருட்டு கிருட்டுன்னு பண்ணி இப்ப கிறுக்கு கிறுக்குன்னு வரப்போறேன்.
என்னப்பா சொல்ல வர?
ஒன்றும் சொல்ல.
உனக்கு டபுள் சேஃப்டி இருக்குன்னா.
10 சேஃப்டி இருந்தாலும் அங்கே விழுந்தா விழுந்தா தாங்க.
சென்டரா தான் உட்கார வைப்பீங்கன்னு சொல்லிட்டாங்க. அவனால ஆல்ரெடி டபுள் சேஃப்டில தான் இருக்கான். இந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு.
எவ்வளோ படுத்துறியா குமார்?
சைன் தானே.
என்ன எல்லா சைடும் என்ன வாங்குறீங்க? நீங்க போடுங்கடா. ஆனா, நான் குச்சாலும் நான் தான் போகணும், நீங்க குச்சாலும் நான் தான் போகணும். என்னடா பண்றது?
மாப்பிள்ளை அடப்பாடு நீதான் மாப்பிள்ள.
அது
அவங்க குதிக்கிறதுக்கு நீ தான் பண்ணுமா?
பரவாயில்ல. ஏய், தீபாக்கு thanks சொல்லிருப்போம்.
தீபா thank you.
இல்ல, நான் thanks எனக்கு சொல்லு தீபான்னு கேளுடா. உன் பொண்ணை காப்பாத்தி கூட்டு வந்தேன்.
ஆமா, thanks சொல்லுங்க தீபா எனக்காக. நல்லா அருமையா பொண்ணு வளர்த்துச்சுங்க மாமா. நல்லா அருமையா பொண்ணு வளருது எனக்கு.
ஒண்ணு கூட சொல்றதுக்கு முன்னாடி குச்சிருச்சு.
குதிச்சிருச்சு. மாப்பிள்ளை போட்டா நாங்க போட்ட மாதிரி அவ்வளவுதான். கிருட்டுக்கிட்டு தான்.
மெடிக்கல் இஷ்யூலாம் எதுல இல்லைண்ணா.
மூணு பேருக்குமே இல்ல.
எனக்கு கொஞ்சம் முடி கொட்டுது.
அந்த மெடிக்கல் இஷ்யூ மட்டும் தான் இருக்கு.
மற்றபடி எந்த பெரிய விஷயம் எங்களுக்கு பெருசா உதவி இல்லை. அவர் கம்பெனில சம்பளம் தர மாட்டாங்க, அது ஒரு மெடிக்கல் இஷ்யூ ஆக்சுவலா.
+2 போட்டிருக்கேன்.
மாப்பிள்ளை எனக்கு கொஞ்சம் ஆக்னி ப்ராப்ளம்.
ஆக்னி ப்ராப்ளம், நக்னி ப்ராப்ளம் இருக்கு, நக்கடி ப்ராப்ளம் இருக்கு. மற்றபடி எங்களுக்கு அது இஷ்யூ இல்லைங்க.
கேஷ் கொடுத்துருவா இல்லைனா?
இல்ல, ஜிபே பண்ணிடலாம். ஜிபே பண்ணிடலாம்.
ஜிபே பண்ணிடலாம்.
I'll do, I'll do.
I'll do, I'll do. Discount தர மாட்டீங்களா?
டிஸ்கவுண்ட் இல்லை.
ஏன் உங்க வீடியோ
வேணாம் வேண்டாம்.
ஏ, ஆள் கலரா இருக்கீங்களாடா அந்த வெயிலுக்கு? இது தேவையா கோபால் இதெல்லாம்?
பக்கத்துல அப்பயும் கலரா தெரியும்.
ஏ, நானும் கலரா இருக்கேன்.
வைஃபை கொடுக்குறீங்களா?
சேலம் போகிற வரைக்கும் இருக்குமா?
இந்த இதுல மட்டும் தான்.
தங்கம்.
இதுவா கலரா இருப்போம். ஒன்பதாம் டிக்கெட் மாடி அழகு கொள்ளுதிரியே.
ஐயோ. ஏய், நம்ம மூஞ்சி ஒரே மாதிரி இருக்குடா. இல்ல.
இது அப்படி இருக்கு. நான் 80 கிலோன்னு சொல்லி 30 கிலோ கம்மியாக தான் கிலோ பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ முடிஞ்சு போச்சு.
இதுல பையன் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லி ஒத்துக்கலாம்.
5 கிலோ சேர்த்து சொல்லலாம், பிரச்சனை இல்லை.
சொல்லல.
ஸ்ட்ராங்கா இருக்கு. என்னம்மா ஸ்ட்ராங் பண்றீங்களா?
ஏன்னா ரெண்டு பேரும் சிரிப்பு வருது அதுக்கு அநியாயத்துக்கு.
ஏ நான் இப்போ நான் அந்த கலர் பக்காவா இருக்கேன்.
வா, நான்
ஏய் ஆமா, இப்போ ஏய் இப்போ அப்படியே ஃபயர் இன்ஜின்ல வேலை பார்க்குற மாதிரி இருக்கடா.
பையன் வேலை பார்க்குற மாதிரி இருக்காளா? ஏண்டா?
இப்பதான் சக்திமான் ஃபீல் பண்ணேன்.
சரி, சக்திமான், ஃபயர் இன்ஜின் சக்திமான்.
சக்திமான்.
கிருட்டு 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 கிருட்டு. புரியுதா? இப்ப புரியுதா நான் எதுக்கு அவனை சுத்த சொன்னேன்னு? இந்த வேலையை தான் பாப்பா இவன்.
சக்திமான்.
சக்திமான் கிருட்டு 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 கிருட்டு.
தலை சுத்திடு இங்கேயே, அப்புறமா அங்க போய் பேர்ன் போயிருவேன். அப்புறமா போலாமா? வெயிட் பண்றாங்க.
ஓகே.
செருப்பா ஊத்தலாமா?
உன் சீட் என்னன்னு தெரியுது. இங்க பாரு, உனக்கு சீட் இருக்கு நாங்களே, அது என்ன சீட்டுன்னு தெரியுதா?
வேணாம், வேணாம், ஆமா, பெரிய சிஎம் சீட்டு.
இங்க பாரு.
இதான் சீட்டா? எங்க சேர் இருக்குன்னீங்க?
சேரோட தானே நான் இருக்கேன்.
பாத்தீங்களா அந்த சேரை பாத்தீங்களா?
அவரு 70.
69.
69 same weight. அதனால தான் பேலன்ஸ் ஆயிடும். அந்த பக்கம் அந்த பக்கம் 110 தாங்கி பிடிப்போம் நாங்க.
ம்.
இல்ல ஜிப்புக்குள்ள வச்சுக்கலாமா?
ஏய், இங்க பாடுறாங்க, என்னமோ பண்றாங்க. ஏன்னா அடம் பிடிச்சிருக்காங்களா ஏற மாட்டேன்னு சொல்லிட்டு காசை கட்டிட்டு? ஆ? இங்க பாரு, அடம் பிடிச்சாங்கன்னா ஏத்தி விட்டு தான் அனுப்புவாங்களா காசு?
ஏ அடம் முடியல வேணாம்னு சொல்லிடுறா.
எனக்கு வேணாம். டக்குன்னு இறக்கி விட்டுருவாங்க. நான் அமைதியா இருந்தேன். சேட்டா கொன்றுவா. ஏண்டா உனக்காக உனக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாங்கம்மா வாங்கம்மா, கை கொடுத்து வாங்கம்மா. வலது கால் வச்சு வாங்க. அந்த பக்கத்து வாங்க, ரைட் சைடு வாங்க.
நிறைய ஜெண்டா போட்டு தான் வச்சிருந்தாங்க. என்ன வலது கால்?
எங்க ஒரு வாட்டி தூக்கி காமிப்பீங்களா அதை?
ஒண்ணுமே ஆகாது.
மச்சான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இறங்கி வந்துட்டு அவங்களுக்கு நீ தான் கையெழுத்து போடணுமா?
இல்ல புரியல எனக்கு. நான் கையெழுத்து போற வேலையை பார்த்துருக்கேன் நானு.
சேர் வேணும், நீ நல்லா இருக்கா?
சேர் மாதிரியே தெரிஞ்சுடா எனக்கு ஆக்சுவலா.
ஒரு கையெழுத்து 10 ரூபா.
என்னடா கழுத்தை பிடிக்குது? என்னதுடா அது? என்னடா ஹெல்மெட்டா?
மூஞ்ச பாக்கணுமே.
ம்.
அட இருடா, என் சேஃப்டிய பாரு.
என்னடி பட்டு சேஃப்டி?
உன் சீட்டு பாத்தியாலே, உன் சேர பாத்தியாலே, என் சேர பொருளி.
இது என்ன வாத்து கணக்கா இருக்கு?
ஏய், என்ன பின்னாடி இழுக்குது யார்? ஏய், இந்த இப்ப முன்னாடி போயிருக்கா.
எப்படி முன்னாடி போன?
லேஸ் கொஞ்ச நேரம் விட்டா கீழே விழுந்திருப்பான்.
தொங்கிக்கிட்டு இருக்காங்க. தொட்டில உட்கார வச்சிருக்காங்க.
ஜாலியா இருக்குது. இந்தா.
இந்த கிரீன் பிடிக்க கூடாதா? கிரீன் ரெண்டுமே சேர்த்து பிடிச்சிக்கலாமா?
பிடிக்கணுமா? நான் பிடிக்காம கூட இருக்கலாமா? இதை டைட்டாகன்னு பார்த்துக்கோங்க. இவங்க இது இருந்தா கூட பிரச்சனை இல்லாம பிடிச்சிக்கோங்க. எங்க வைக்கணும்? இங்க வைக்கணுமா?
நாங்க எல்லாருமே
போயிட்டு வரோம்.
கத்தப்படி காலை மிதிக்கலாமா? என்ன வேணா பண்ணலாம். என்னத்தையோ பண்ணு.
இது கீழே விழுகலாமா?
இவ்வளவு நேரம் பேசின பேச்சுக்கு என்னத்தையோ.
அண்ணா, ரோப்ல கை பிடிச்சிக்கோங்க. டபுள் ரோப்பும் பிடிக்கணும்.
டபுள் டூப்புனா இது இதானா?
அது அந்த பக்கம் இருக்க பச்சை. அந்த பக்கம் இருக்கிற பச்சை.
எனக்கு மட்டும் ரோப் போட்டிருக்காங்க. எனக்கு தானே மிஸ்டேக் பண்ணிருக்காங்க.
ம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மா செம்ம காமெடி இதுங்க. சைடு. அவ்வளோதான், என்ன விட போகுது. ம், ரெடி, ஓகே.
நான் அவங்க இது வேற. ஓகே. அம்மா. ஏ, I love you. எங்க பார்சல் பண்ணி வீட்டுக்கு எடுத்து போலாமா?
பேக் பண்றதுக்கு பஸ் போனா போயிடும், இன்னொரு பஸ்ல போய்க்கலாம்.
வெயிட் கம்மி.
அக்கா வெயிட்
ஓகே.
போலாம்.
அந்த ஓகே இல்ல அது.
35 இருக்கு. இங்க இருந்தே குதிக்க போறா.
ஓகே.
அண்ணே, இது இந்த ஓகே அண்ணே.
அதுல டபுள் சேஃப்டி கொடுத்து ஃபுல்லா உங்க சைஸ்க்கான சேஃப்டி கொடுத்து செட் பண்ணி.
Thank you.
எடி போய் எடுத்துக்கிட்டே இருங்க.
அவளா போக மாட்டான்.
என்னடா ஒரு விரல் கை வச்சு.
இல்ல, ஃபர்ஸ்ட் வந்த பயம், மீதி எல்லாரும் பயப்படுவாங்க.
போயிட்டீங்களா? நான் மேல இருந்து குதிச்சாங்க, பாத்தீங்களா? பாத்தீங்களா? வந்துட்டீங்களா அப்ப?
சிங்கிள் போலாம், ரெண்டு பேர் போலாம், மூணு பேர் போலாம்.
மூணு காலி.
We are gone.
We are gone.
ஒர்த்துடா, இன்னைக்கு ஒர்த்துடா ஆக்சுவலா.
வீட்டுக்கு போலாம், வீட்டுக்கு போலாம், வீட்டுக்கு போலாம்.
இந்த பீஸை மேலே தொங்க விட்டுருவாங்க, ஆசையா இருக்கு.
மேல போனா ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா தினமும் நாங்கெல்லாம் காலையில
உனக்கு எப்பதான் சரியா இருந்துச்சு?